சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ரெண்டு ஸ்பூன், மல்லி கொஞ்சம், மஞ்சத்தூள், வெந்தயம் கொஞ்சம், ஒரு பத்து பல் போல் பூடு, ஒரு தக்காளி, இதெல்லாம் எடுத்துருக்குறோம் ரசத்துக்கு. நம்ம மிக்சியில் போட்டதெல்லாம் கொஞ்சம் பரு பருன்னு அரைச்சிக்கிறணும். அரைச்சிட்டு இப்போ தக்காளியும் பூடையும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுக்க போகிறோம். மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்குறோம். இப்போ அதோட ஒரு ஒரு கைப்பிடி நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். நாட்டு கொத்தமல்லியும் போட்டு லேசாக ஒரு சுற்று மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற போட்டிருக்கோம். தண்ணியில் ஊற போட்டு இப்போ கரைச்சி அந்த புளி கொதுக்கெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே போட்டு கலந்துட வேண்டியதான். தேவையான அளவு உப்பு, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். ரசம் லேசாக நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நுரக்கட்ட ஆரம்பிக்கலையே ஆஃப் பண்ணிடலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அதுக்கு தாளிக்கிறது மட்டும்தான் நமக்கு பாக்கி. வாசம் சூப்பராக வருது, கம கமன்னு மிளகு ரசம்.